Hi, this is Vijay. Welcome to bullsStreet. அதாவது ஒரு சின்ன பென்னி ஸ்டாக்கு சின்ன ப்ரைஸ்லேருந்து பெரிய அளவில் போய் பெரிய புரட்சியை பண்ண பென்னி ஸ்டாக்கு, அந்த ஸ்டாக் இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு சில பேர் கேட்குறாங்க. சில பேருக்கு வந்து அதை கடந்த கால கதையை சொல்லும்போது யாரும் நம்ப தயாரில்லை. இப்போல்லாம் ஸ்டாக்கே இல்லைங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த மரம் மரமண்டைகளை விட்டுருவோம் நம்ம, அதை அப்போ ஒரு ஓரமாக அங்கே போகட்டும். பட் இந்த ஸ்டாக் வந்து ஒரு அமேசிங்கான புயலை கிளப்பிச்சு. அந்த ஸ்டாக் இப்போ எப்படி இருக்குது, இப்போ அதை வாங்க தகுந்ததாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்த்தாலும், அதை பார்க்குறதுக்கு முன்னாடி ரொம்ப ஹைலி சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்க சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் பற்றி சில வார்த்தைகள் சேனலுக்கு புதுசாக வந்துக்கிற வியூவர்ஸ்க்காகவும் சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ண விரும்புகிற உங்களுக்காகவும் சில வார்த்தைகள் நான் பேசிக்கிறேன். அது என்னென்னா, I always use to call it as a ten K magic. சாதாரணமாக சின்ன முதலீட்டில் ட்ரேட் பண்ண விரும்புகிறவங்களுக்காக வாட்ஸ்அப்பில் entry price, target price and related அப்டேட்டோட stock option இது வந்துகிட்டே இருக்கும். இதில் ஒரு மாதத்துக்கு அதிகபட்சம் முப்பது வரைக்கும் வரலாம். அந்த முப்பதுமே ரொம்ப லோ ப்ரைஸில் இருக்கும். லோ ப்ரைஸ் இந்த சென்ஸ் ஒரு சமயத்தில் ஒரு லாட் எடுத்து ட்ரேட் பண்ணுறதுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸோ எயிட் ஹண்ட்ரட் ருபீஸோ தௌசண்டோ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸோ டூ தௌசண்டோ அவ்வளோதான் தேவைப்படும். அப்போ எதுக்காக டென் கேன்னு சொல்கிறீங்கன்னா, பத்தாயிரம் ரூபாய் இருந்தால் ஒரு கம்ஃபோர்ட் ஜோன் இருக்கும், அதுக்குள்ளே நம்ம ஹாப்பியாக ட்ரேட் பண்ணி வந்துடலாம் அப்படிங்கிறக்காக தான். இந்த சூப்பர் ஃபைன்ஸ் ஆப்ஷனை பற்றி எப்போ சார் எப்போ நான் பேசினாலும் மூணு ஹைலைட் சொல்லிகிட்டே இருப்பேன். ரொம்ப நேர்மையாக இதை செஞ்சிட்ருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு ஹைலைட், இதில் ஒர்க்கிங் கேபிட்டல் வெறும் டென் கே தான். பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே ஒரு பைசா கூட தேவையில்லை. இதுவே முழுக்க முழுக்க போதுமானது. அது மட்டும் இல்லாமல் பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே கூடுதலாக ஒரு பைசா கூட போடக்கூடாதுங்கிறது இங்கே உள்ள சேஃபஸ்ட் டிசைனு. ரெண்டாவது ஹைலைட், எல்லோரும் பண்ணக்கூடிய ட்ரேடிங் மாதிரி இல்லாமல் மாற்றி லேட்டரலாக யோசித்து ஒரு சேஃப் ட்ரேடிங் மெத்தடை சேர்த்து எம்ப்ளாய் பண்ணும்போது அது டைம்லி ட்ரேடிங்காக இருக்கலாம், இல்லை பிடிஎஸ்டியாக இருக்கலாம், இல்லை ஃபியூ டேஸ் ஹோல்டிங்காக இருக்கலாம், இல்லை இன்ட்ராடேயாக இருக்கலாம். இன்ட்ராடேயில் கூட பெரிய ப்ராஃபிட் புக் பண்ணக்கூடிய வாய்ப்பாக இருக்கலாம். அப்படியெல்லாம் இருந்தால் இதில் லாஸ் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். அப்படியே வந்தாலும் அது ரொம்ப நெக்லிஜிபிளாக இருக்கும். மூணாவது ஹைலைட், அது ரொம்ப சூப்பர். யாராவது ஒருத்தர் சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா நிச்சயம் அவங்களுக்கான ப்ராஃபிட் அங்கே இருக்க தான் செய்யுது. அதனால் என்னமோ தெரியாது, அடுத்தடுத்த மாதங்களுக்கான சப்ஸ்கிரிப்ஷனை அந்த சப்ஸ்கிரைபர் தொடர்ந்து ரெனியூ பண்ணி நம்ம கூடவே ட்ராவல் பண்ணிட்டே இருக்காங்க. இந்த பழைய சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் ஒவ்வொரு மாதம் சப்ஸ்கிரிப்ஷனை ரெனியூ பண்ணி நம்ம கூடவே ட்ராவல் பண்ணுறாங்க. அதில் சில பேர் என்ன சொல்கிறாங்க, எங்களுக்குன்னு பெருசாக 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 இந்த புல் ஸ்ட்ரீட் கசினோ அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெரிய அளவில் முயற்சியை தொடர்றாங்க. இந்த புல் ஸ்ட்ரீட் கசினோவை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு மோட்டோ தான், ஒரு வருட காலம் அந்த பெரிய ஒரு ரூபாயை நோக்கி ஒரு மெலிதான நகர்வு, அதற்கான முயற்சி அப்படிங்கிற மாதிரி ரொம்ப நேர்மையாக இருக்கும். இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனில் ஜாயின் பண்ணுறதுக்கான subscription seven thousand nine ninety nine per month. So இந்த சப்ஸ்கிரிப்ஷன் இந்த GPay, PhonePe, Amazon Pay, Paytm வழியாக இந்த புல் ஸ்ட்ரீட்டோட வாட்ஸ்அப் நம்பர் ரிமைட் பண்ணி உடனே இப்போவே ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போவே ஜாயின் பண்ணுமா என்ன அவசரம் அப்படிலாம் சில பேர் யோசிக்கல. But there is a ground reality always in the market. ஒரு மார்க்கெட்டில் ஒரு பர்டிகுலர் டேயில் ஒரு ஸ்பைக்கு, ஸ்பர்ட், மேஜிக்கல் மூமெண்ட்டு திடீர்னு தான் வெடிச்சு கிளம்பி வரும். அப்போ நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி உள்ளே இருந்தால் மட்டும்தான் அந்த வாய்ப்பை பயன்படுத்த முடியும். அதுக்காக தான் சொல்கிறேன், வேறு எந்த உள்நோக்கம் கிடையாது. இந்த வீடியோ பார்த்து முடிஞ்சவொடனே நீங்கள் எல்லாருமே சூப்பர் பென்ஸ் ஆப்ஷனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களால் வந்து ட்ரேடிங் பண்ணுறதுக்கு நேரம் இல்லை, பிஸியாக இருக்கிறீங்க, இல்லை வேறு ஏதாவது வேலைகள் இருக்குங்க, அல்லது ஃபாரின் கண்ட்ரியில் எங்கேயோ இருக்கிறீங்க, அந்த டைம் சோன் நமக்கு ஒத்து வராமல் இருக்கு, அப்படியெல்லாம் இருந்தால் ஷேர் மார்க்கெட்டில் போய் பணம் சம்பாதிப்பதற்கு ட்ரேடிங்கே பண்ணாமல் ஏதாச்சும் பண்ணலாமான்னு யோசித்து டிசைன் பண்ணதான் இந்த சூப்பர் பென்ஸ் பென்னி அப்படின்னு. இந்த சூப்பர் பென்ஸ் பென்னியை பொறுத்த வரைக்கும் ட்ரேடிங்கே கிடையாது. சின்ன சின்ன பென்னி ஸ்டாக்ஸு சின்ன விலைகளில் அஞ்சு பைசாலேருந்து இருபத்தொம்பது ரூபா வரைக்கும் உள்ள விலைகளில் வாங்கி அப்படியே வச்சுக்க வேண்டியது தான். ஸோ அது மட்டும் இல்லாமல் இதில் ட்ரேடிங்கே பண்ணலை, இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக தான் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னி ரொம்ப அமேசிங்காக போயிட்டுருக்கு. இந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னியோட பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் பார்க்கணும். சேனல் முகப்பில் போஸ்ட்னு ஒரு பட்டன் இருக்கும், அந்த பட்டனை கிளிக் பண்ணி பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் நீங்கள் பார்க்கலாம். இந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னியில் ஜாயின் பண்ணுறதுக்கான subscription seven thousand nine ninety nine per month. So இந்த subscription GPay, PhonePe, Amazon Pay, Paytm வழி அதே போல் ரெமிட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ எது வேணுமோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் ரொம்ப அமேசிங்காக போயிட்டுருக்கு. சூப்பர் ஃபென்ஸ் பண்ணி அதுவும் அமேசிங்காக போயிட்டுருக்கு. இப்போ நம்ம இந்த வீடியோவில் போய் அந்த சின்ன பென்னி ஸ்டாக் சொன்னேன் இல்லையா, சொல்லலாம். இது வந்து செல்மெக் அப்படின்னு ஒரு பென்னி ஸ்டாக்கு. சில பேர்லாம் வந்து ரொம்ப அபத்தமாக என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படி ஒரு கம்பெனி இல்லைன்னு சும்மா உருட்டுறாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி it happened இந்த year two thousand, two thousand one, two thousand I'm sorry two thousand twenty one, two thousand twenty, two thousand twenty two அந்த பீரியட் நடந்த வெற்றி கதை இது. நம்ம இதிலே ப பழைய வீட்டுக்கு நான் போட்டிருப்பேன் நான். இந்த செல்மெக் அப்படின்னு ஒரு டெக்ஸ்டைல் மேனுஃபேக்சரிங் கம்பெனி. இப்போ இந்த கண்டிஷன், இந்த ஸ்டாக் என்ன இருக்குங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இது என்ன பண்ணுச்சுங்கிறத பார்ப்போம். இந்த ஸ்டாக்கோட ஆல் டைம் லோயஸ்ட் ப்ரைஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தா வெறும் முப்பத்தஞ்சு பைசா தான். யோசிச்சு பாருங்கள், ஆல் டைம் லோயஸ்ட் வந்து வெறும் முப்பத்தஞ்சு பைசா. முப்பத்தஞ்சு பைசாக்கு எதுவுமே வாங்கி சாப்பிட முடியாது, அந்தளவுக்கு லோயஸ்ட் ப்ரைஸு. இந்த ஸ்டாக்கோட லோயஸ்ட் ப்ரைஸ் எப்போ இருந்ததுன்னு கேட்டால் ஏப்ரல் ஒன்றாந்தேதி ரெண்டாயிரத்தி இருபது. ஏப்ரல் ஒன்றாந்தேதி ரெண்டாயிரத்தி இருபதில் முப்பத்தஞ்சு பைசாக்கு இருந்த ஒரு ஸ்டாக்கு ஆல் டைம் ஹைக்கு ஒரு லெவலுக்கு போச்சு. ஸோ அது எந்த லெவலுக்கு போச்சுன்னு பார்த்தா மே பதினோராம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இந்த ஸ்டாக் வந்து one thousand nine seventy five அப்படிங்கிற லெவலுக்கு போச்சு. ஸோ வெறும் இது வந்து ரொம்ப ஹானஸ்ட்டாக நேர்மையாக நான் சொல்கிறேன், வெறும் முப்பத்தஞ்சு பைசாவில் இந்த ஒரு ஸ்டாக்கு இப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு போயிருந்ததுன்னா யாராவது ஒருத்தர் புத்திசாலித்தனமாக ஒரு பத்தாயிரம் ரூபாய் இந்த ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருந்தாங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்குள்ளார எங்கே போயிருக்குன்னு பார்த்தா அந்த இந்த ஸ்டாக் வந்து ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் ஃபோர் க்ரோர்ஸாக அந்த பத்தாயிரம் ரூபாய்க்கே மாற்றி வச்சுருக்கும். இது வந்து ரொம்ப ஹானஸ்ட்டாக நான் சொல்கிறேன், இந்த யூடியூப்காரங்களுக்கு நான் சொல்கிறேன், வெறும் பத்தாயிரம் ரூபாங்கிறது இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குங்கிறது வந்து கடந்த கால ஹிஸ்ட்ரி, கடந்த கால வரலாறு. ரைட், இது போகட்டும். இப்போ இந்த ஸ்டாக் எப்படி இருக்குது, இந்த இவ்வளோ இவ்வளோ நல்லா போயிருக்கு, அப்போ இப்போ வாங்கலாமான்னு சில பேர் லேட்டாக ஓடி வருவாங்க, லேட் கமர்ஸ் ஓடி வருவாங்க. அப்போ இந்த ஸ்டாக்கை வாங்கலாமா அப்படின்னு பார்த்தா, சரி, இந்த கம்பெனியோட சினாரியோ நம்ம பார்க்க ஒரு சீர்தூக்கி பார்க்க வேண்டியிருக்கு. அப்படி பார்த்தா இப்போ இந்த கம்பெனியோட மார்க்கெட் கேபிட்டல் அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒன் டுவெண்ட்டி த்ரீ க்ரோர்ஸ் அந்த அளவுக்கு தான் இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக்கோட இந்த வருட இயர் லோ வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸாக இருக்குது. இந்த வருட இயர் ஹைங்கிறது எயிட் நைன் ருபீஸ் நைன்ட்டி பைசா இருக்குது. கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் வந்து வேறு எங்கே இருக்குன்னு பார்த்தா வெறும் முப்பத்தி ஏழு ரூபாயில் இருக்குது. வெறும் முப்பத்தி ஏழு ரூபா தானே வாங்கி போடலாம் அப்படின்னா துணிஞ்சு சில பேர் நிற்பாங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், வெயிட் பண்ணுங்கள், அவசரப்பட வேண்டாம். ஏன் அப்படின்னா இந்த ஸ்டாக்கோட book value minus sixty three point one, so ரொம்ப அதிகமாக மைனஸாக இருக்குது. இந்த ஸ்டாக்கோட டிவிடெண்ட் ஈல்டு வந்து நில் ஜீரோ. ஸோ இந்த ஸ்டாக்கோட ஃபேஸ் வேல்யூ பத்து ரூபா தான். இந்த ஸ்டாக்கோட அஞ்சு வருட சேல்ஸ் க்ரோத் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா it is minus thirty five point one, ரொம்ப பயமுறுத்தல் நெகட்டிவாக இருக்குது. தென் இந்த ஸ்டாக் அது மட்டும் இல்லாமல் இன்னொரு பெரிய பயமுறுத்தல் என்ன இருக்குன்னா, இந்த ஸ்டாக் இந்த கம்பெனியோட ப்ரமோட்டர்ஸ் வந்து அவங்கக்கிட்ட இருக்கிற முப்பத்தி ஆறு சதவீதம் பங்குகளை வந்து அடமானம் வச்சுருக்கிறாங்க. அப்போ இந்த ஸ்டாக் வந்து ஒரு லெவலில் இருந்து மேலே போயிட்டு கீழே வந்து இப்போ பரிதாப நிலையில் இருக்குது. இப்போ இந்த ஸ்டாக் வந்து வாங்கக்கூடிய நிலையில் தருணத்தில் இல்லைங்கிறது தான் வந்து வெர்டிக்ட்டு. அப்போ இந்த ஸ்டாக் வந்து நான் பரிந்துரை செய்யவே இல்லை. செல்மெக் ஒரு காலத்தில் பரிந்துரை பண்ணணும், அப்போ நல்லா போச்சு. இப்போ அந்த கண்டிஷன் அப்படி இல்லை, சினேரியோ அப்படி இல்லை. So the stock is not at all my recommendation. இந்த ஸ்டாக் மட்டும் கிடையாது, இந்த சேனலில் எந்த ஸ்டாக் மட்டும் நான் எந்த ஸ்டாக் பற்றி நான் பேசினாலும், இந்த யூடியூப்காரன் சேர்த்தா சொல்கிறேன், எந்த ஸ்டாக் பற்றி நான் பேசினாலும் அது எதுவுமே என்னோடய ரெக்கமெண்டேஷனே கிடையாது. எல்லாமே என்னோட பர்சனல் வியூ, பர்சனல் அனாலிசிஸ், ஒரு அகடமிக் நாலேஜ் ஷேரிங்காக, லேர்னிங் பர்பஸ்க்காக மட்டுமே நான் சேனலில் போடுறேன். ஸோ உங்கள் விருப்பத்தின் பேரில் இந்த செல்மெக்ங்கிற ஸ்டாக்கை வந்து உங்கள் மார்க்கெட் வாட்சஸில் போட்டு வச்சுட்டு என்ன செய்ய நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் செய்யலாம். இந்த வீடியோவை இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க, நீங்கள் வந்து நியூ வியூவராக இருந்தால் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த சேனலை பார்க்குற உங்களில் யாராவது இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா, அதான் என்ன சொல்கிறது, இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் சரியான டிமேட் அக்கௌண்ட் இருந்தால் தான் சக்ஸஸ் பண்ண தொடர்ந்து நான் வலியுறுத்தி பேசிகிட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கு ஒரு ஃப்ளெக்சிபிளான ஈஸியான டிமேட் அக்கௌண்ட் வேணும் அப்படின்னா நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் டிமேட்னு ஒரு மெசேஜ் அனுப்பி விடுங்க. அதுக்கான டீட்டெயில் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ அதே போல் இந்த புல் ஸ்ட்ரீட் கசினோ அதில் வந்து எல்லாரையுமே சேர்த்துக்க முடியாது, ஏன்னா ஹையர் லெவல் ட்ரேடிங் அது உங்களுக்கு வேண்டாம். தொடர்ந்து உங்களுக்கான இன்ட்ரெஸ்டிங் அப்டேட் நான் கொடுத்துட்ருக்கேன். Thank you very much. நான் உங்களுடைய விஜய்.